Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் அர்ஜுனா, உன் கடமை போர் செய்வது, உன் அடிமையாகிய என் கடமை தேர் ஓட்டுவது என்று பரந்தாமன் கண்ணன் கூறிய கதையை தெரிந்து கொள்ளலாம். பாரத போர் பதினெட்டு நாள் நடந்தது. பகல் முழுவதும் பார்த்தனுக்கு தேரோட்டுவான் பரந்தாமன். அந்நாளில் இரவில் போர் செய்யும் வழக்கமில்லை. இரு பிரிவினரும் இரவில் ஓய்வெடுத்துக் கொள்வார்கள். பகலெல்லாம் போரிட்ட களைப்பால் அர்ஜுனன் பாசறையில் படுத்து நன்கு உறங்குவான். ஆனால் பகலெல்லாம் தேர் ஓட்டி களைத்திருந்தாலும் கண்ணன் மட்டும் இரவில் ஓய்வு கொள்வதில்லை. தேரை இழுத்து ஓடி களைத்த குதிரைகள் மேல் கவனம் செலுத்துவான் கண்ணன். வெந்நீர் வைத்து குதிரைகளை நன்கு தேய்த்து குளிப்பாட்டி விடுவான். குதிரைகளுக்கு இதமாயிருக்கும் பொருட்டு உடல் முழுவதும் பிடித்து விடுவான். பச்சை அருகு வெட்டி வந்து கட்டுக்கட்டாக குதிரைகளுக்கு ஊட்டி விடுவான். அடுப்பு மூட்டி கொள்ளை வேக வைத்து வெந்த கொள்ளை தன் பட்டு உத்தரியத்தில் எடுத்து ஒவ்வொரு குதிரைக்கும் முன்னின்று அவை உண்பதைக் கண்டு மகிழ்வான். குதிரைகள் கொள்ளை வயிறார உண்டு முடித்த பிறகு சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளும். அவை ஓய்வு கொள்ளும்போது கண்ணன் குதிரை கொட்டில் முழுவதையும் சுத்தம் செய்வான். அதற்குள் விடிய தொடங்கிவிடும். உடனே குதிரைகளை பூட்டி தேரினை போருக்குச் செல்ல தயாராக்கி விடுவான். ஒவ்வொரு நாளும் இப்படியே தொடர்ந்து நடக்கும். ஒரு நாள் அர்ஜுனனுக்கு நள்ளிரவில் விழிப்பு வந்து விட்டது. எழுந்து கண்ணன் தங்கிய பாசறைக்குச் சென்றான். அங்கு கண்ணன் இல்லை. இந்நேரம் களைத்து தூங்காமல் கண்ணன் எங்கே போயிருப்பான் என்று தேடினான். இறுதியில் கண்ணன் குதிரை கொட்டிலில் குதிரைகளுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஓடிச் சென்று கண்ணன் கைகளை பற்றி கொண்டான். கண்ணா, குதிரைகளுக்கு நீதான் பணிவிடை செய்ய வேண்டுமா? வேறு யாரையாவது விட்டால் செய்ய மாட்டார்களா? உன் அடிமையாகிய நான் ஓய்வாக உறங்குகையில் நீ உறங்காமல் பணி செய்து கொண்டிருப்பதா? என்ன அபச்சாரம் இன்று? இன்று முதல் இப்பணியை நீ செய்யாதே என்று அர்ஜுனன் வேண்டிக் கொண்டான். அர்ஜுனா, குதிரைகளை நன்கு பராமரிக்காவிட்டால் தேர் விரைந்து ஓடுமா? பகைவரை வெல்ல முடியுமா? வேறு யாரையாவது பராமரிக்கச் சொன்னால் அவர்கள் அக்கறையாக கவனிப்பார்களா? அது மட்டுமல்ல, இப்போது நடக்கும் போர் முடியும் வரை நாம் மைத்துனன்மார் அல்ல. நீ எஜமானன், நான் நின் ஏவல் கேட்கும் சாரதி. ஆதலால் அர்ஜுனா, உன் கடமை போர் செய்வது, என் கடமை தேரோட்டுவது.
குதிரைகளை பராமரிப்பது சாரதிக்குரிய தொழில். மறுநாள் போருக்காக நன்கு ஓய்வெடுத்துக் கொள்வது எஜமானன் தொழில். நம் இருவரின் தொழில் வேறு வேறாக இருந்தாலும் நம் தொழில் போர் தொழில்தான். ஆதலால் நாம் செய்யும் தொழிலில் ஏற்றத்தாழ்வு ஏது? உனக்கு உரிய தொழில் மறுநாள் போரிடுவதற்கு ஓய்வெடுப்பது. எனக்குரிய தொழில் மறுநாள் தேரில் பூட்ட குதிரைகளை பராமரிப்பது. இருவகை தொழிலும் செம்மையாக நடைபெற்றால்தான் போரில் வெற்றி கிட்டும். ஆதலால் நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள். நான் என் கடமையை செய்ய இயலாமல் குறுக்கீடு செய்யாதே என்றான் கண்ணன். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என உரைத்த கண்ணன் தனது கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்ததைக் கண்ட பார்த்தனுக்கு கீதை உபதேசம் கேட்ட அன்றினும் இன்று கண்ணன் செயலாலும் சொல்லாலும் காட்டிய உபதேசம் அர்ஜுனன் நெஞ்சை நெகிழச் செய்தது. மறுநாள் முதல் தன் போர்க்கடமையை சோர்வின்றி செம்மையாக செய்து வெற்றியை குவித்தான் அர்ஜுனன். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.